வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா பூண்டு பருப்பு மசியல் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, எப்படி செய்யலாங்கிறது. பருப்பு ஒரு டம்ளர் எடுத்து 1/4 டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் பெருங்காயம், மஞ்சத்தூள், தண்ணி ஊற்றி ஒரு 4 விசில் குக்கரில் வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா மல்லி சீரகம் வறுத்து நுணுக்கி வச்சுருக்கேன். 2 வரமிளகா, 4 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 20 பல் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 கொத்து கருவேப்பிலை. தாளிக்க வந்து கடுகு, சீரகம், பெருங்காயம், தேவையான அளவு உப்பு, தேவையான எண்ணெய். இப்போ வந்து பருப்பு பூண்டு மசியல் எப்படி செய்கிறங்கிறதுல நம்ம பார்க்கலாம். வாணலி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சனை கடுகு சீரகம் போட்டுக்கலாம். கடுகு சீரகம் பொரிஞ்சனை கருவேப்பிலை போடலாம். வரமிளகா 2 முழுசா, பச்சை மிளகா நீளமாக கட் பண்ணது. பச்சை மிளகா ஒரு நிமிஷம் வாசம் போகிற வரைக்கும் வதக்கிட்டு பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு நான் 20 பல்லு எடுத்திருக்கேன், நீங்கள் அதிகமாகவும் எடுத்துக்கலாம். முழுவதுமே பூண்டு வாசம் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வெங்காயம் கூட சேர்க்கல. பருப்பு பூண்டு மசியல் ரொம்ப நல்லாயிருக்கும், கண்டிப்பாக எல்லோரும் செஞ்சு பாருங்கள். மல்லி சீரகம் வறுத்து நுணுக்கி வச்சுருக்கோம், அது ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். லைட்டாக கிளறிட்டு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க பருப்பை ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. இப்போ உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். உப்பு. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு கொதி வந்தோன்னா இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், பருப்பை லைட்டாக கொதி வந்துருச்சு. மல்லித்தழை தூவிட்டு இறக்கிடலாம். பூண்டு பருப்பு மசியல் ரெடி. கண்டிப்பாக எல்லோரும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.